வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ம், ஆழமான விஷயங்களை பத்தி பேச போறோம். சோகம், இழப்பு, சில சமயம் காரணமே இல்லாம ஒரு ஏக்கம், இந்த மாதிரி உணர்வுகள். வாழ்க்கை ஏன் சில சமயம் கசப்பாவும் சில சமயம் இனிப்பாவும் இருக்கு, அதாவது பிட்டர் ஸ்வீட்டா இருக்கு. இந்த கஷ்டமான உணர்வுகளை எப்படி, என்ன சொல்றது, ஒரு முழுமைக்கும் நம்மளோட கிரியேட்டிவிட்டிக்கும் மத்தவங்களோட கனெக்ட் ஆவறதுக்கும் யூஸ் பண்ணலாம். இத பத்தி சூசன் கேனோட சில கருத்துக்களை உங்ககிட்ட இருக்கிற நோட்ஸ், அவங்க தந்த இன்டர்வியூஸ் வச்சு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, பொதுவா பாத்தீங்கன்னா நாம இந்த வலி, துக்கம் இதெல்லாத்தையும் தள்ளி வைக்கத்தான் பார்ப்போம், தவிர்க்க நினைப்போம். ஆனா கெயின் என்ன சொல்றாங்கன்னா, இந்த துக்கத்தையும் இந்த ஏக்கத்தையும், அதாவது வாழ்க்கையோட இந்த தவிர்க்கவே முடியாத பக்கத்தை ஏத்துக்கிறதுல ஒரு பெரிய சக்தி இருக்கு. அதுதான் நம்மள மனுஷங்களா ஒண்ணு சேர்க்குது. இதை இல்லைன்னு சொல்றது தான் உண்மையிலேயே நமக்கு இன்னும் அதிக வலியை தரணும் அவங்க சொல்றாங்க.
இதுல அவங்க பகிரப்படாத துக்கம் பத்தி பேசுறாங்களே, டிஸ்என்ஃப்ரான்ச்சைஸ்டு கிரீஃப்.
ம். ஆமா ஆமா கரெக்ட்.
அதாவது சில இழப்புகளை சமூகம் ஒரு பெரிய விஷயமா பார்க்காது.
ம் ம்
ஒரு செல்ல பிராணி இறந்து போறது, இல்ல ஒரு கனவு உடைஞ்சு போறது, இந்த மாதிரி.
ம் ம் ஆமா.
நம்மளே கூட இதுக்கெல்லாம் போய் துக்கப்படலாமான்னு யோசிப்போம்.
ஆனா கெயின் சொல்றாங்க, சின்ன வலியா இருந்தாலும் சரி, பெரிய வலியா இருந்தாலும் சரி, எல்லா வலிக்கும் மதிப்புண்டு.
ரொம்ப சரி.
அந்த வலியை ஏத்துக்கிறது, அதுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கறது, அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்.
அப்புறம் கேன் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றாங்க, அர்ப்பணிப்பு, கமிட்மெண்ட்.
ஓ, கமிட்மெண்டா?
ஆமா, உங்களுக்கு எங்க ரொம்ப வலிக்குதோ அங்க உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஏதோ ஒன்னு இருக்குன்னு அர்த்தம். அந்த முக்கியத்துவத்தை உணர்ந்து அந்த வலிக்கான காரணத்திலேயோ இல்ல அந்த உணர்வை மாத்தி அமைக்கிறதுலயோ உங்களை நீங்களே அர்ப்பணிக்கிறது தான் அந்த வலிய ஒரு அர்த்தம் உள்ளதா மாத்துறதுக்கு வழிங்கிறாங்க. இப்ப நைன் லெவன் தாக்குதலுக்கு அப்புறம் சிலர் தீயணைப்பு வீரர்களா மாறுனாங்கன்னு சொல்றாங்கன்னு, அந்த மாதிரி ஒரு உதாரணமா?
ஆமா, அது ஒரு பெரிய உதாரணம்.
ஹம் ஆனா எல்லாராலையும் அந்த அளவுக்கு பெருசா செய்ய முடியாது இல்லையா? நம்ம ரோஸ்கார் வாழ்க்கையில இது எப்படி இருக்கும்?
நல்ல கேள்வி கேட்டீங்க. அந்த அர்ப்பணிப்பு வந்து அவ்ளோ பெரிய விஷயமா இருக்கணும்னு அவசியம் இல்ல.
அது உங்களுக்கு முக்கியம்னு படுற ஒரு சின்ன விஷயமா இருக்கலாம். ஒரு நட்பை சரி பண்றது, இல்ல நம்ம சமூகத்துல ஒரு சின்ன உதவி செய்யறதுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்குறது, இப்படி எதுவா வேணா இருக்கலாம்.
முக்கியம் என்னன்னா, அந்த வலியோட மூல காரணத்தை நோக்கி நாம ஒரு ஸ்டெப் எடுக்கிறது தான்.
ம் இது ம் யோசிக்க வைக்குது. சரி, அப்புறம் இந்த உணர்வுகளுக்கும் இசைக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு கெயின் சொல்றது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. நம்ம பொதுவா சோகமான பாட்டை கேட்டா இன்னும் சோகமாயிடுவோம்னு நினைப்போம் இல்லையா?
ஆனா கெயினோட பார்வை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சோகமான இசை வந்து நம்மளோட தனிப்பட்ட துக்கத்தை பெருசு பண்றது இல்லையாம். அதுக்கு பதிலா அது நம்ம மனசுக்குள்ள ஆழமா இருக்கிற ஒரு முழுமையான ஒரு அழகான உலகத்துக்கான ஏக்கத்தோட நம்மள கனெக்ட் பண்ணுதாம். அது வந்து நம்மள மாதிரி உணர்ற மத்தவங்களோட, ஏன் பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களோட கூட நம்மளை இணைக்குது, நம்ம தனிமை உணர்வை குறைக்குது.
ஆமா, கிட்டத்தட்ட இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஜப்பான் கவிஞர் இசாய் எழுதினாரே, அவரோட குழந்தை இறந்தப்போ, அது ஞாபகத்துக்கு வருது.
அதேதான், கரெக்ட். இந்த பனித்துளி உலகம் வெறும் பனித்துளி உலகம்தான் எனக்கு தெரியும். ஆனாலும் ஆனாலும் அப்படின்னு அவர் முடிக்கிறார்.
காலம் மாறினாலும் இடம் மாறினாலும் இந்த இழப்போட வலி மனுஷங்களுக்கு பொதுவான ஒரு அனுபவமா அப்படியே இருக்கு பாருங்க. அந்த பகிரப்பட்ட உணர்வு அதுதான் நம்மள இணைக்குது, தனிமையிலிருந்து வெளியே கொண்டு வருது. அப்போ இந்த வலி இவ்ளோ ஆழமா உலகளாவியதா இருக்கும்போது இதை எப்படி ஒரு ஒரு மோட்டிவேஷனா மாத்துறது? கெயின் இத கிரியேட்டிவிட்டியோட கனெக்ட் பண்றாங்க இல்லையா?
ஆமா, வலிய அர்த்தமுள்ளதா மாத்துறதுல படைப்பாற்றலுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி இது பெரிய கலைப்படைப்புகளா தான் இருக்கணும்னு இல்ல. ஒரு கேக் செய்யறது, தோட்டத்துல வேலை பார்க்கறது, இல்ல கஷ்டத்துல இருக்கிற ஒரு நண்பருக்கு ஆறுதலா ஒரு நாலு வார்த்தை எழுதுறது, ஒருத்தருக்கு சின்ன உதவி செய்யறது. அதாவது அந்த வலிய அழகுபடுத்துற இல்ல அதோட தாக்கத்தை கொஞ்சம் மாத்தி அமைக்கிற எந்த ஒரு சின்ன செயல் கூட ஒரு விதமான படைப்பு தான். அந்த மாற்றம், டிரான்ஸ்ஃபர்மேஷன், அதுதான் முக்கியம்.
இது ம் கெயின் சொல்ற அந்த கடந்து செல்வது மூவிங் ஆன்க்கும் முன்னோட்டு செல்வது மூவிங் ஃபார்வர்டுக்கும் உள்ள வித்தியாசத்தோட பொருந்துதுன்னு நினைக்கிறேன்.
மிகச்சரியா சொன்னீங்க, கரெக்ட். கடந்து போறதுங்கிறது அந்த இழப்பை மறந்துட்டு போற மாதிரி. ஆனா முன்னோட்டு போறதுங்கிறது அந்த இழப்பையும் அதை நமக்குள்ள ஏற்படுத்தின தாக்கத்தையும் ஏத்துக்கிட்டு அதை நம்மளோட ஒரு பகுதியா சுமந்துக்கிட்டே வாழ்க்கையில முன்னேறி போறது. நாம இழந்தவங்க இல்ல, இழந்த விஷயங்கள் எப்பவும் நம்மளோட ஒரு அங்கமா இருப்பாங்கன்னு உணர்ந்து போறது. இது ரொம்ப என்ன சொல்றது, யதார்த்தமான பார்வை.
கேக்கறதுக்கு இது சரிதான்னு தோணுது. ஆனா அந்த வலிய சுமந்துட்டே முன்னாடி போறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே.
நிச்சயமா கஷ்டம்தான், யாரும் இல்லைன்னு சொன்னேன். ஆனா அதை கண்டுக்காம அதை மறுதலிச்சு வாழ்றதை விட இது ஆரோக்கியமானதுன்னு கெயின் சொல்றாங்க. இந்த பார்வை வந்து நம்ம வேலை செய்யற இடங்களுக்கும் பொருந்தும். வெறும் வெற்றி தோல்வி, வின்னர்ஸ் லூசர்ஸ்னு பார்க்கறதுக்கு பதிலா ஒரு கருணை, கம்பேஷன் இருக்கிற சூழலை உருவாக்குறது எவ்வளவு முக்கியம்னு அந்த மிட்வெஸ்ட் பில்டிங்ஸ் கம்பெனி உதாரணத்தோட சொல்றாங்க. அங்க ஊழியர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் காட்டின கருணையால வேலை கஷ்டமா இருந்தா கூட ரொம்ப குறைவான பேர் தான் வேலையை விட்டு நின்னாங்களாம். நல்லா வேலை செஞ்சாங்க.
ஆக மொத்தம் வாழ்க்கையோட இந்த கசப்பு இனிப்பு தன்மைய சும்மா சகிச்சுக்கிறது இல்லாம அத முழுசா ஏத்துக்கிட்டு வலியிலிருந்து ஒரு அர்த்தத்தையும் மனுஷங்களோட ஒரு இணைப்பையும் தேடி அதை ஏதோ ஒரு வகையில ஒரு படைப்பா மாத்தி அழகுபடுத்துறது, இதுதான் நம்மள முழுமையாக்கணும் கெயின் சொல்றாங்க.
ஆமா, சுருக்கமா சொல்லணும்னா அதுதான் அவங்க சொல்ல வர்ற முக்கியமான கருத்து. வலிய தவிர்க்கிறதுல இல்ல, அதை நேருக்கு நேரா பார்த்து அது மூலமா வளர்றதுல தான் உண்மையான பலம் இருக்கு.
சரி, இப்போ இறுதியா உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. யூத மரபுல கபாலா தத்துவத்துல ஒரு கதை சொல்லுவாங்க. அதாவது இந்த உலகம் படைக்கப்படும் போது தெய்வீக ஒளி நிறைஞ்ச ஒரு பெரிய பாத்திரம் உடைஞ்சு சிதறிடுச்சாம். நாம வாழ்ற இந்த உடைந்த உலகத்துல அந்த ஒளியோட சிதறல்கள், ஷார்ட்ஸ் ஆஃப் லைட், எல்லா இடத்துலயும் சிதறி கிடக்குதாம். நம்ம வேலை என்னன்னா குனிஞ்சு அந்த ஒளி சிதறல்களை கண்டுபிடிச்சு சேகரிக்கிறது தானே அந்த கதை சொல்லுது.
உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற கசப்பான அனுபவங்களுக்கு நடுவுலயும் நீங்க கண்டெடுக்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு சின்ன ஒளிச்சிதறல் எது, இல்ல ஒரு அழகோட துணுக்கு எது, அது எப்படி ஒரு சின்ன படைப்பா இல்ல ஒரு அர்த்தமுள்ள செயலா மாத்தலான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.